ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோ போட போகிறோம், பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கருவாட்டு குழம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். நாங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். இல்லை நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. இந்த எங்கள் வீடியோவை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணணும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு ஆனியன் எடுத்துக்கோங்க. அது பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயம் சரி, மூணு ஆனியன், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு உருளைக்கிழங்கு. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க உருளைக்கிழங்கு, இல்லை மூணு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கருவேப்பிலை பாக்கெட் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. புளி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை புளி யூஸ் பண்ணுறோம். கருப்பு புளியாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, வெள்ளை புளியாக இருந்தால் கொஞ்சம் அதோட அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் காமிக்க போகிறோம். நல்லா புளியை ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த புளியில் இந்த தக்காளி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வதக்க போகிறது கிடையாது. தண்ணியிலே இந்த புளி தண்ணியிலே போட்டு நல்லா குழச்சிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புளியை வந்து திப்பு திப்பியாக இல்லாமல் ஓரளவுக்கு மைல்டாக வந்து குழச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி தாங்க பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு, ரொம்பவும் போடாதீங்க, லைட்டாக மீடியமாக உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க மஞ்சத்தூளை. அதுக்கப்புறம் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவேன். அதான் பார்த்திங்கன்னா காரம் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது கருவாட்டு குழம்பு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஏன்னா புளி சேர்க்கறதுனால காரம் வந்து அதில் தெரியாமல் போயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா மிக்சட் மிளகாத்தூள், ஆச்சியில் வருது மிக்சட் மிளகாத்தூள், அதுவும் போட்டுக்கோங்க. அதே கூட பார்த்திங்கன்னா சக்தி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அது கொஞ்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கருவாட்டு குழம்பு ஒரு ரெட்டிஷாக கலரில் வரும். அதுவும் காரமும் நல்லா ஸ்பைஸியாக எடுத்து கொடுக்கும். அதனால் வந்துட்டு சக்தி மிளகாத்தூள் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சக்தி மிளகாத்தூள் நீங்கள் வேணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இல்லை காரம் வேண்டாம்னா நீங்கள் அது எதுவும் போட தேவையில்ல. நெக்ஸ்ட்டு உப்பு, கல் உப்பு. கல் உப்பு வந்து இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஆவானில் வச்சு நல்லா எண்ணெய் ஹீட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்தயம் வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் இது இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிய விடுங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா ரொம்ப கருக விட்டுறாதீங்க வெந்தயத்தை, ஓரளவுக்கு மீடியமாக அது பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு ஆனியனை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரொம்பவும் டார்க்னஸ்ஸாக எடுத்துடாதீங்க. ஓரளவுக்கு பாதி கோல்டன் கலர், ஒரு மீடியம் கோல்டன் கலர் வர அளவுக்கு அப்படியே பொறுமையாக வதக்கிட்டே இருங்க. வதக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்குது. ஆயில் ஆயில் ஆனியன் வந்து பாருங்கள் நல்லா ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸ் வதக்குங்க போதும். ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ரொம்பவும் எண்ணெயில் வதங்கக்கூடாது. உருளைக்கிழங்கு ஒரு மாதிரியா இதுவாகிடும், வெறப்பாயிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியமாட்டம் மட்டும் வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கத்திரிக்காய், கத்திரிக்காயும் போட்டு எண்ணெயில் அதிகமாக வதக்காதீங்க. ஓரளவுக்கு மீடியமாக போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க எங்களுக்காக, ரொம்ப thanks. ஏன்னா எல்லோரும் டஃப்பாக சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாங்கள் ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ ஓரளவுக்கு ரீச் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலாம். எங்கள் வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சோம். ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதற்காக நன்றி. அதனால தான் நாங்கள் இந்த நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ போட முடிஞ்சது எங்களால் ரொம்ப. அதனால் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் சரி எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் ஒரு பாதி வெந்துருச்சு. இந்த பாதி வெந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கரைச்சி வச்சோம் பார்த்திங்களா புளி தண்ணியும் தக்காளியும், அதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதை வந்து கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதில் மிக்ஸ் பண்ணி விட்டு அதே அப்படியே கொதிக்கணும். இப்போ கொதிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நல்லா நீங்கள் வந்து மிளகாத்தூள் எக்ஸ்ட்ராலாம் போடணும் அவசியம் இல்லை. நம்ம மிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா அதுவே போதும். இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு மூடிடணும். அது கொதித்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இருங்க, ஒரு திறந்து பாருங்கள், நல்லா கொதிக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டு குழம்புல எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த டைம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும் கேஸை. இப்போ வந்து கெட்டியான தன்மை அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக சுண்டிடுச்சு குழம்பு. இந்த டைம் தான் நம்ம கருவோடும் கருவேப்பிலையும் போட போகிறோம். கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து முன்னாடியே போட்டுருவாங்க எண்ணெயில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல்லு வராது, அந்தளவுக்கு எண்ணெய் ஸ்மெல்லை கம்மி பண்ணிவிடும். இந்த இந்த மாதிரி டைமில் நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்மெல்லு இன்னும் ஹெவியாக வரும், நல்லா கருவேப்பிலை ஸ்மெல்லு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கருவாடும் நல்லா உங்களுக்கு சுடு தண்ணியில் அலசுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்தளவுக்கு அந்த அந்த ஸ்மெல் நீச்சல் ஸ்மெல்லாம் போகும். அதே மாதிரி அதுலேயும் பாதி சுடு தண்ணியிலே பாதி குக் ஆகிடும். பாருங்கள், கருவாட்டு குழம்பு நல்லா வெந்துருச்சு. அங்கே போய் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணுங்க. அப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயே தெரியும். இந்த எண்ணெய் பிரியும் போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஓரளவுக்கு கெட்டித்தன்மை வந்துடும். ரெடி ஆகிடுச்சு கருவாட்டு குழம்பு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Thank you friends, எங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.